என்ன வெட்டவா? எங்க வெட்டவா? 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 என்னை வெட்டு, நீ என்னை வெட்டு, என்னை வெட்டிட்டு நீ ரெண்டாவது பண்ணு. என்னை வெட்டு, என்னை வெட்டு, என்னை வெட்டு.
சென்னை போன்ற பெருநகரங்களில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வாகனங்கள் எண்ணிக்கையும் போதிய இடவசதியின்மையும் பல பகுதிகளில் பார்க்கிங் பிரச்சினைக்கு மூல காரணமாக அமைகிறது. அந்த வகையில் நெரிசலான பிதுங்கி வழியும் குடியிருப்புகளுக்கு இடையே வாகனங்களை நிறுத்துவது என்பது பெரும்பாடு. வாகன வசதியுடன் கூடிய குடியிருப்புகளிலும் நீதிமன்றம் வரை செல்லும் பிரச்சனையாக பார்க்கிங் பிரச்சனை நீடிக்கிறது. 3 தேசிய விருதுகளை வென்ற பார்க்கிங் திரைப்படத்தில் தங்களது கார்களை நிறுத்தும் பார்க்கிங் பிரச்சனைக்காக ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு கொலை செய்யும் அளவிற்கு செல்லும் காட்சிகளைப் போல் சென்னையில் அரிவாளுடன் வந்து மிரட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சாலிகிராமம் வால்மீகி சாலையில் அமைந்துள்ள 4 தளங்கள் கொண்ட தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. முதல் தளத்தில் வசித்து வரும் முஜீப் என்பவருக்கும் அதே குடியிருப்பில் கீழ்த்தளத்தில் வசித்து வரும் ஜெயச்சந்திரன் என்பவருக்கும் சமீப நாட்களாக வாகனங்களை பார்க்கிங் செய்வதில் பிரச்சனை இருந்து வந்துள்ளதாக தெரிகிறது. முஜீப் ஆட்டோமொபைல் தொழில் செய்து வருவதாகவும் ஜெயச்சந்திரன் விமானப்படையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது இந்தியன் வங்கியில் பணிபுரிந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஜெயச்சந்திரனுக்கும் முஜீபிற்கும் பார்க்கிங் தொடர்பாக மீண்டும் பிரச்சனை முற்றிய நிலையில் ஜெயச்சந்திரன் திடீரென வீட்டிலிருந்து வீச்சரிவாளுடன் வெளியில் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னை வெட்டு, நீ என்னை வெட்டு, என்னை வெட்டிட்டு நீ ரெண்டாவது பண்ணு. என்னை வெட்டு, என்னை வெட்டு, என்னை வெட்டு.
அரிவாளுடன் வந்த ஜெயச்சந்திரனை பார்த்து முடிந்தால் என்னை வெட்டு என அவரிடம் முஜீப் எகிர தன்னை வீடியோ எடுப்பதை பார்த்ததும் அரிவாளை கீழே போட்டுவிட்டு முஜீபின் இருசக்கர வாகனத்தை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டார். இதனால் இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. தடுக்க வந்த முஜீபின் தாயாருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் அவர் KK நகர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்கள் அரிவாளுடன் வந்த ஜெயச்சந்திரனின் செயலை கண்டித்துள்ளனர். பின்னர் இது தொடர்பாக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் முஜீப் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் சரவணகுமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.